கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். எப்படியும் பிஸ்னஸ்ங்கும்போது தொழில் தொழில் முனைவோருங்கும்போது பல சவாலை சந்தித்து தான் ஆகணும் சார். அதாவது எந்த தொழில் செஞ்சாலும் ஒரு முன் ஏற்பாடு இருக்கும். ஸ்டாண்ட் பண்ண அங்கே ஹெல்மெட் வைக்கிறதுக்கு இல்லாமல் கிச்சன் மேடையில் கொண்டு வைக்கிறாங்க. ஏன்னா இடமே இல்லை நிறைய வீட்டில். ஏன்னா அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் இப்போ வந்து நான் இந்த ஹெல்மெட் ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன் சார். வந்திருக்கும் அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கம். நான் வந்து Chennai கீழ்கட்டிலே வசிக்கிறேன். நான் பண்ணுறது தச்சர் தொழில். தச்சர் தொழில்னால் பல வேலைகள் பண்ணலாம். கிச்சன், மாடர்ன் கிச்சன், வாசக்கால் எல்லாமே பண்ணி கொடுத்து தான் இருக்கிறேன். எனக்கு எல்லா வேலையும் நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். திடீர்னு ஒரு கொரோனா டைமுக்கு முன்னாடி சரி புதுசாக எதாவது பண்ணுவோம்னு நினச்சி மொபைல் ஸ்டாண்டு, அந்த ஹெல்மெட் ஸ்டாண்டு எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தேன். அது கொரோனா காலத்தில் கொஞ்சம் டவுன் ஆகிட்டு அப்புறம் வந்து இப்போ நல்லா தான் போயிட்டுருக்குது. எல்லா தொழிலுமே கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும். எப்படியும் பிஸ்னஸ்ங்கும்போது தொழில் தொழில் முனைவோருங்கும்போது பல சவாலை சந்தித்து தான் ஆகணும் சார். அதாவது எந்த தொழில் செஞ்சாலும் ஒரு முன் ஏற்பாடு இருக்கணும். எதுக்குமே முன் யோசனை இருந்தால் தான் அந்த தொழிலை நம்ம பயன்படுத்த முடியும். இது வந்து ஹெல்மெட் ஸ்டாண்டு சார். இது வந்து சு சுவர். இது வந்து சுவர்னு நினச்சிங்க. இது ஹெல்மெட் ஸ்டாண்டு. ஹெல் ஏன்னா சில இடத்துல என்னென்னா இப்போ புறநகர் பரில் வண்டியை விட்டுட்டு உள்ளே பிளாட்டில் இருப்பாங்க. இந்த சின்ன சின்ன வீட்டில் ஹெல்மெட் வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் அந்த சோஃபா மேலே வைக்கிறதும் டிவி மேலே வைக்கிறதும் அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. நான் ஒரு நண்பர் வீட்டுக்கு போனேன். அதனால அந்த ஐடியா எனக்கு தோணுச்சு. அங்கே செ ஹெல்மெட்டு வைக்கிறதுக்கு இல்லாமல் கிச்சன் மேடையில் கொண்டு வைக்கிறாங்க. ஏன்னா இடமே இல்லை நிறைய வீட்டில். ஏன்னா அது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் இப்போ வந்து நான் இந்த ஹெல்மெட் ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன் சார். இது வந்து அந்த இதான் செவுத்துல ரெண்டு ஸ்க்ரூ போட்டிங்கன்னா நின்றும். ரெண்டு சாவி போட்டுக்கலாம். சிம்பிள் தான். இதை மாதிரி யாராவது தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த சாட்டா பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள என்ன காண்டாக்ட் பண்ணலாம். நிறைய ப்ராடக்ட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு தொழில் இந்த கார்பெண்டர் வேலை செஞ்சு இந்த மர வாசக்கால் கதவுலாம் செஞ்சு எனக்கு முப்பது வருஷமாக செஞ்சேன். சரி புதுசாக ஏதாவது பண்ணுவோமே அப்படின்னு தான் அந்த தொழிலில் இறங்கியிருக்கேன். இது நல்லா தான் போயிட்டுருக்குது. இந்த கொரோனாத்துக்கு அப்புறம் தான் ரொம்ப நிலமை மோசமாயிட்டு அதுக்கப்புறம் டெவலப்மெண்ட் ஆகிட்டு இப்போ அந்த தொழிலும் பண்ணுறேன், இந்த தொழிலும் பண்ணுறேன். எனக்கு இதெல்லாம் செய்யணும்னா எனக்கு ரொம்ப ஆசை. இது நல்லா பண்ணிகிட்ருக்கேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஒரு சின்ன கதை தான். ஒரு ஷாஜகான் அவர்கள் தாஜ்மஹால் கட்டினார். இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுது. அந்தால கட்டி முடித்து எல்லாம் சாரமெல்லாம் பெருசாக போட்டிருந்தாங்க. உடனே ஷாஜகான் அதி அரசு அதிகாரி கூப்பிட்டு என்ன சொன்னார், இந்த சாரத்தெல்லாம் கழட்டணும், எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டார். அவர் சொன்னார், ஆறு மாதம் ஆகும் அப்படின்னு சொன்னார். உடனே ஷாஜகான் சரி நாளைக்கு பதில் சொல்கிறேன்னு போயிட்டார். மறுநாத்து காலையில் அரசு அதிகாரி கூப்பிட்டு இந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் யாருனாலும் சாரத்தை கழட்டிட்டு போகலான்னு அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஒரே நாளில் எல்லாத்தையும் கழட்டிட்டாங்க.
ஆறு மாதம் ஆகும்னு சொன்னார், ஆனால் ஒரே நாளில் கழட்டிட்டாங்க. இதுக்கு தான் முன் யோசனை. எந்த தொழில் செய்தாலும் முன் யோசனை செய்யணும். நன்றி, வணக்கம்.
நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.